சனாதன உண்மையில் இம்மனித பிரவியின் இலக்கைப் பற்றி இப்பகுதியில் காண்போம் இப்பிரவி நமக்கு கிடைத்திருப்பதே இறைநிலை அடையத்தான் தன்னை அறிதலே இறைநிலை அடைதல் தன்னை அறிந்து இன்பமுறவே வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்கிறாள் வள்ளலா ஒரு பாதையின் வாயிலாகவோ பல பாதைகளின் வாயிலாகவோ அல்லது எல்லா பாதைகளின் வாயிலாகவோ இலக்கை எட்டி பிடியுங்கள் என்கிறார் சுவாமி விவேகானந்தர் இறைநிலை அடைய பல வழிகளை சனாதனம் கூறுகிறது அவற்றில் சிலவற்றை வரும் பகுதிகளில் காண்போம் இன்று பக்தி யோக வழியாக எப்படி கடவுளை அடைவது என்பதை காண்போம் இறைவனுடைய புகழை பாடுதல் சிந்தித்தல் மற்றும் வழிபாடு இறைவனை அடையலாம் இறைவனை தன்னிகரற்றவர் என்ற அளவில் சிந்தித்து நாமஜபம் பூஜைகள் மூலம் அடையலாம் என்பது சாந்த பாவனை பிரகலாதன் மார்க்கண்டேயன் போன்றோர் சாந்த பாவனையில் வழிபட்டு இறையருள் பெற்றார்கள் இறைவன் என் எஜமான் நான் அவனுடைய தொண்டன் என்பது தாசிய பாவனை ஆஞ்சநேயர் நந்தனார் போன்றோர் தாசிய பாவனையால் இறைநிலை அடைந்தார்கள் இறைவன் என்னுடைய குழந்தை என்பது வாத்சல்ய பாவனை யசோதா ஸ்ரீ ராமகிருஷ்ணர் போன்றோர் வாத்சல்ய பாவனையில் வழிபட்டு அடைந்தார்கள் இறைவன் என்னுடைய தோழன் என்பது சுந்தரம் போன்றோர் சக்கிய பாவனையால் பலன் அடைந்தார்கள் இறைவன் என்னுடைய கணவன் அல்லது காதலன் என்பது மதுர பாவனை மீரா ஆண்டாள் போன்றோர் மதுர பாவனையால் பரமனை அடைந்தார்கள் இவை போன்ற விரும்பும் வடிவில் காணலாம் இறைநிலை அடையலாம் என்பது சனாதன உண்மை இது பக்தியோகம் படி இறைவனை அடையும் பணிகள் இனிவரும் பகுதியில் ஞான யோகம் படி இறைவனை எப்படி அடையலாம் என்பதைக் காணலாம் சப்ஸ்கிரைப் மை சேனல்